இந்தியாவின் தேசிய பாதுகாப்பும் மக்களிடையே அமைதியும் பெரிதும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும் வகையில் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் பல பதிவுகள், காணொலிகள், பேச்சுக்கள் பரவி வருவதாக மத்திய அரசுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து சில சமூக ஊடக பக்கங்கள் இந்திய அரசுக்கும் இந்திய ராணுவத்திற்கும் எதிராக கருத்துக்களை பரப்பி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் நாட்டின் நலனுக்கு எதிராக செயல்படும் சமூக ஊடக பக்கங்கள் மற்றும் இன்ஃபுளுயன்சர்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி மத்திய நாடாளுமன்றத்தின் தகவல் தொழில்நுட்ப நிலைக்குழு கடந்த மே மாதம் வெளியிட்ட அலுவலக ஆணையில் அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் மற்றும் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் ஆகிய இரு அமைச்சகங்களும் இணைந்து ஐடி சட்டம் இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிறப்பிக்கப்பட்ட இணையதள இடைநிலையாளர் வழிகாட்டி மற்றும் நடத்தை ஒழுங்கு விதிமுறைகள் அடிப்படையில் நாட்டுக்கு எதிரான பதிவுகளை தடை செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றன. இந்த ஆணையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே எட்டாம் தேதிக்குள் இந்த நடவடிக்கைகள் தொடர்பான முழுமையான அறிக்கையை நாடாளுமன்ற நிலைக்குழுவிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையின் மிருது பதிப்பு இமெயிலாகவும் அனுப்பப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தமிழகத்திலும் இந்த நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மத்திய உளவுத்துறை அனுப்பிய பட்டியலின் அடிப்படையில் தமிழகத்தில் இந்தியா, ராணுவம், தேசிய ஒற்றுமை, பிரதமர், முக்கிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பும் எழுபதுக்கும் மேற்பட்ட சமூக ஊடக பக்கங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. விரைவில் அவற்றை முழுமையாக தடை செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க உள்ளது. இந்த நடவடிக்கைகள் குறித்து தமிழ்நாட்டில் முதல் முறையாக கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியே T N news twenty four செய்தியாக வெளியிட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது அதே செய்தியை நாடாளுமன்ற தகவல் தொழில்நுட்ப நிலைக்குழுவின் அதிகாரப்பூர்வ ஆவணம் உறுதி செய்துள்ள நிலையில் மத்திய அரசு போருக்கான முன்னேற்பாடாக சமூக ஊடகங்களையும் கட்டுப்படுத்த தீவிர திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் இந்திய மக்களுக்கு இடையில் பீதி, குழப்பம், அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையின்மை போன்ற மனநிலைகளை ஏற்படுத்தாமல் தடுக்கவும் எதிரிகளால் கையாளப்படும் உளவுத்துறை யுத்தங்களை தடுக்கும் நோக்கிலும் மேற்கொள்ளப்படுகிறது. இது ஒரு நாடு தன்னைத்தானே பாதுகாப்பிற்காக எடுத்துக்கொள்ளும் அவசியமான நடவடிக்கை என்றும் எதிர்காலத்தில் நாடு எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்களுக்கு முன் தீர்வு காணும் என ஒரு முக்கியமான கட்டமாகவும் பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.